அவங்கள்ட்ட கேட்கணும். அந்த வேட்பாளர் ஒருவர்ல எங்க பிரதம வேட்பாளர் ஐயா மோடி அவர்கள், உங்களுடைய பிரதமர் யாரு? அண்ணா பழனிசாமியான்னு கேளுங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
ராமாயணத்தை எழுதுறது யாருன்னு தெரியாது. இன்னொன்னு என் பேரையே ஒழுங்கா சொல்ல தெரியாது அவருக்கு. சொல்லுவாரா? ttv dhinakaran, டிடி தினகரன் யார் இந்த டிடி தினகரன் பாரு, தலையெழுத்து அவரை போய் ஆகிவிட்டோம். நாம பண்ண தப்பு தான். இன்னைக்கு அந்த கட்சி கஷ்டப்படுது. அந்த சின்னத்தை, அந்த கட்சியை மீட்டெடுத்து மீண்டும் உங்களிடம் கொடுப்பதற்காகத்தான் நானும் அன்பு சகோதரர் ஓபிஎஸ் அவர்களும் இன்றைக்கு போராடிக்கிட்டு இருக்கோம். ஏங்க அங்க பழனி இங்க ஓபிஎஸ் நிக்கிறார்ல தைரியமா, நான் நிக்கிறேன்ல, அண்ணாமலை நிக்கிறார்ல, முருகன் நிக்கிறார்ல, அவங்க தமிழிசை அம்மா நிக்கிறாங்கள, அண்ணாச்சி வந்து சேலத்து சேலத்து சிங்கம் நிக்க வேண்டியதுதானே. அங்க ரெண்டு மூணு மணியெல்லாம் இருக்கு, அந்த மணியெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கு? திண்டிவனத்துல ஒரு ஆள் நிதானமாவே இருப்பாரு பார்த்தாலும். அந்த கிருஷ்ண கிருஷ்ணகிரியில ஒரு பெரிய தலைவர், திராவிட தலைவர் இருக்காரு, என்ன சாமி திருச்ச மாமா இருப்பாரு, அந்த சாமி நிக்கலாமே. இங்க அந்த மதுரையில ரெண்டு மூணு தெரியுது, அதுல நிக்கலாம்ல ஒண்ணு. தேனியில பாவங்க ஒரு ஆளை புடிச்சு நிறுத்தி வச்சுட்டாங்க. அங்க ஊர்ல டீ குடிக்க வந்தவரை புடிச்சு நிறுத்தி நின்று ஏன்ட்டாங்க. உண்மை யாருக்காவது தெரியுமா? ரெட்டையில வர்ற பாட பாருங்க. யார்கிட்ட இருந்தாலும் அதுக்கு மரியாதை. துரோகிகள்கிட்ட பணம் மூட்டைகிட்ட இருந்தா மரியாதை இருக்குமா? அதனாலதான் சொல்ற, தைரியமாக தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளர்கள் முப்பத்தி ஒன்பது தொகுதியிலையும் கம்பீரமா போட்டிடுறோம். நம்ம பிரதமர் மோடி அவர்களுக்கு எதிராக பிரதமர் வேட்பாளரே இன்னும் கண்டுபிடிக்கல, இப்பதான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுபோல நமது வேட்பாளர்கள் எல்லாம் இன்றைக்கு பட்டி தொட்டி எல்லாம் கிளம்பி ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்கோம். எதற்காக சொல்கிறேன் என்றால், திமுக தெரியுமா, அவங்க மாமா, மச்சான், தாத்தா, பேரன், அத்தை, பேத்தி, மாப்பிள்ளை, அது மாதிரி அது மாதிரி உள்ள கேசஸ் தான் நிக்கிறாங்க. பணத்தை நம்பி நிக்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் இவர்கள் மூன்று ஆண்டுகளாக தருகின்ற இந்த மக்கள் விரோத ஆட்சிக்கு பாடம் புகட்ட இருக்கிறார்கள். இன்னொன்னு சொன்னாங்க, அன்னைக்கு பார்த்திருப்பீங்க, பிரைம் மினிஸ்டர் மெட்ராஸுக்கு வந்தப்ப ரொம்ப வருத்தப்பட்டு என் உள்ளத்தை ஒரு விஷயம் நிறுத்திக்கிட்டு இருக்குன்னு சொன்னார். அம்மா மாதிரி கம்பீரமான தலைவர், சிங்கம் ஊற்றவர், இரும்பு மனிதர். என்ன உறுத்திருந்தாரு? தமிழ்நாட்டுல ஆளுங்கட்சி துணையோட இங்க போதை மருந்து மூளை முடுக்கெல்லாம் இங்க புழங்குது அப்படின்னு.
கோடிட்டு காட்டு போயிருக்காரு. தேர்தல் முடிஞ்சதும் எல்லாரும் அதுல சம்பந்தப்பட்டவர்களெல்லாம் முட்டிக்கு முட்டி தட்டி உள்ளார போட போறாரு. அதுல எந்த நிதியெல்லாம் உள்ளார மாட்ட போதோ தெரியல. வியந்து பாராட்டுகின்ற அளவிற்கு இந்தியாவை இன்றைக்கு உலக அளவிலே முன்னேற்றிருக்கின்ற மோடி அவர்கள்தான் நமது தேசிய ஜனநாயக கூட்டணியின் கம்பீரமான பிரதம வேட்பாளர். இப்ப திமுக கூட்டணியோட பிரதம வேட்பாளர் யாருன்னு நீங்க திமுக வேட்பாளரையோ தமிழ்நாடு முதலமைச்சரையோ இங்க உங்க ஊருக்கு ஓட்டு கேட்க வந்தாரா முதலமைச்சர்? இன்னும் வரலையா? வந்தா கேட்கணும். ttv dhinakaran வந்தார் அன்னைக்கு. எங்க தொகுதியில சகோதரி ராதிகா சரத்குமார் அவர்களை வெற்றி பெற செய்யுங்கள், மோடி அவர்கள் பிரதமர் ஆவார். உதயசூரியனுக்கு வாக்களித்து யாரை நீங்கள் பிரதமராக்க போகிறீர்கள்? அந்த இந்தி கூட்டணிங்கிறது தலையில்லா முண்டமா இருக்கு. நமது தேசிய ஜனநாயக கூட்டணியின் பிரதம வேட்பாளராக கம்பீரமாக சிங்கம் போல் மோடி அவர்கள் இருக்கிறார். அதனாலதான் சொல்றேன், பிரதம வேட்பாளரே கண்டுபிடிக்க முடியாத கட்சி இப்ப தேர்தல் வந்துட்டு தமிழ்நாட்டில் பத்தொன்பதாம் தேதி ஏப்ரல் மாதம் ஓட்டு போடணும். இன்னும் பிரதம வேட்பாளரே அவங்க தேடிக்கிட்டு இருக்காங்க. யார சொல்லலாம்? அந்த தாத்தாவை சொல்லலாமா? இந்த பெரியப்பாவை சொல்லலாமா? இல்ல நம்ம முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலினை சொல்லலாமான்னு. அவரு சாதாரணமாவே தேர்தல் வாக்குறுதி எல்லாம் நிறைவேற்றாம தமிழ்நாட்டில் மூணு வருஷமா ஒரு விடியாத ஆட்சியை கொடுத்துட்டு இருக்கவரை போய் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா யாரும் அவங்க ஏத்துக்கவும் மாட்டாங்க. சரி, இன்னொரு கூட்டணி இருக்க, ரெட்டைலையை காமிச்சுக்கிட்டு மெகா கூட்டணி அமைச்சிருக்கிற அண்ணன் பழனிசாமி வருவாரு. வந்தாரா? வந்தாரா ஓட்டு கேட்க? வந்தாரு. அன்னைக்கு பாத்துறேன். அவர்கிட்ட கேட்கணும், நீங்க ரெட்டைலைய கபலீகரம் செய்து வச்சிருக்கீங்க, காசு பணத்தை கொடுத்து அங்க உள்ள நிர்வாகிகளை, நீங்க போட்ட நிர்வாகிகளை நீங்க தேர்தல் ஆணையத்தை காமிச்சு பன்னீர்செல்வம் அண்ணனையே நீக்கிட்டு, எப்பா கத்தாதப்பா, உங்களுடைய கட்சியை புரட்சி தலைவர் அவர்கள் திமுக தீய சக்தி அவருக்கு துரோகம் செய்ததால் உருவாகிய இயக்கத்தான் அண்ணா திமுக. அந்த கட்சி அன்னைக்கு துரோகத்தின் மூலமே ஒருத்தர் கபலீகரம் செய்து வைத்திருக்காருன்னா அது நமது அந்த பழனிசாமி தான். அவர் நினைச்சிட்டு இருக்காரு ரெட்டையில இருக்கிறதுனால மக்கள் எல்லாம் ஏமாந்துருவாங்கன்னு. ரெட்டையில எம்ஜிஆர் இருந்தப்ப அம்மாட்ட இருந்தப்ப அது வெற்றி சின்னம். பி எஸ் வீரப்பாட்ட இருந்துச்சுன்னா அது வெற்றி சின்னமா? நம்பியார்ட்ட இருந்துச்சுன்னா வெற்றி சின்னமா? அதே மாதிரிதான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து எல்லா தேர்தல்களையும் தோல்வி. தேனியில மாத்திரம் நம்ம அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுடைய பையன் நான் போட்டியிடுற தொகுதியில மாத்திரம் ஜெயிச்சார். ஆயிரக்கணக்கான கோடி செலவு செய்து ஆட்சி அதிகாரம் பெரிய கூட்டணி இருந்து வெற்றி பெற முடியவில்லை. சட்டமன்ற பொது தேர்தலில் அப்படிதான் அவர்களால் வெற்றி பெற முடியவில்லை. இன்றைக்கு இரட்டையிலையை காட்டி யார் தமிழ்நாட்டில் யாரும் ஏமாற்ற முடியாது.